OmSaiRam. OmSaiRam. சரணம் SaiBaba. கருணை வடிவான SaiBaba, என் மனபாரத்தை நீக்கும் SaiBaba. சரணம் SaiBaba. நம்பிக்கை ஒளியை ஏற்றும் SaiBaba, இருளில் என் வழிகாட்டும் SaiBaba. சரணம் SaiBaba. துன்ப நேரத்தில் துணையாய் நிற்கும் SaiBaba, கண்ணீர் கண்டால் கரம் கொடுக்கும் SaiBaba. சரணம் SaiBaba. என்னை விடாத தந்தை நீயே SaiBaba. என் மூச்சோடு வாழும் தெய்வமே SaiBaba. சரணம் SaiBaba. என் கவலைகளை உன் பாதத்தில் வைக்கிறேன். என் பயங்களை உன் பார்வையில் கரைக்கிறேன். சரணம் SaiBaba. நாளை பற்றிய பயம் வேண்டாம் என சொல்வாய். பொறுமை கொள்ள சொல்லி அருள் தருவாய். சரணம் SaiBaba. உலகம் புரியாத போது கூட என்னை முழுதாய் புரிந்த தெய்வம் நீயே. சரணம் SaiBaba. தோல்வியிலும் நம்பிக்கை தந்தாய். தளர்ந்த நேரத்தில் தைரியம் தந்தாய். சரணம் சரணம் SaiBaba. என் வாழ்வின் விளக்கே, என் நம்பிக்கையின் ரூபமே. சரணம் சரணம் SaiBaba. OmSaiRam. OmSaiRam.